yow மாமா, நான் என்ன சொல்ல வரேன்றதை காதில் கூட வாங்காமல் உன் இஷ்டத்துக்கு நீ பாட்டுன்னு பேசி சண்டை போட்டுட்டு, அதுக்கப்புறம் சரி நீ பேசுனது தப்பு, நீ சாரி கேளுன்னு சொல்லிட்டு சொன்னால் உன் திமிரு, நீ சாரி கேட்க மாட்டேன்னு வேற சொல்கிற. ம் சாரி கேட்காம எப்படி நீ சமாதானம் பண்ணுவ? நீ பண்ணது தப்பு தானே, நான் என்ன பேச வரேன்னு சொல்லிட்டு நீ முதல்ல காதில் வாங்கியிருக்கணுமா இல்லையா? நீ காதில் எதையுமே வாங்கிக்காம ஒரு வார்த்தையை வச்சு நீ பாட்டுன்னு வேகமாக பேசிட்டு இப்போ வந்து நான் எந்த தப்பும் பண்ணல, நான் ஏன் சாரி கேட்கணும்னு அவ்வளோ திமிரா உனக்கு? நீ எப்போ சாரி சொல்கிறியோ அப்போ பேசு, அது வரைக்கும் பேசவே பேசாத. அது என்ன தப்பு யார் பக்கம்ன்றது கொஞ்சம் கூட நிதானமாக யோசிக்காமல் நீ பாட்டுன்னு இஷ்டத்துக்கு பேசுகிற. இரு, தேவையே இல்லை, நீ பேசவே வேணாம், நீ இப்படியே இரு பேசாமையே, நானும் இப்படியே இருக்கேன் பேசாமையே. நீ எப்போ நீ பேசுனதெல்லாம் தப்பு, அவசரப்பட்டுட்டேன்னு நீ உணர்ந்து நீ சாரி கேட்குறியோ அப்போ பேசு என்கிட்ட. அது வரைக்கும் என்கிட்ட பேசவே பேசாத, புரியுதா? அவ்வளோ ஒரு ஆணவமா உனக்கு? நான் தப்பு பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்க. உனக்கு புரிய வைக்கிறேன் இரு, நீ தப்பு பண்ணியா இல்லையான்றத.